இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இன்று புதிதாக 9 மனித எண்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. மொத்தமாக இன்று வரையும் 231 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை யாழ்ப்பாண மாவட்டத்தின் மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகின்றது.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. செம்மணி சித்துப்பாத்து மனித புதைகுழியில் இன்று மேலும் 9 மனித எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரையில் 231 எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் 213 மனித எண்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்து இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 42 நாட்களாக இன்று யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வு பணிகளின் 42வது நாள் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இன்று புதிதாக 9 மனித எண்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. அதே வேளையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட மனித எண்பு தொகுதிகளில் 7 மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இன்று வரையும் 231 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் 213 மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக நிலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டுள்ளது. நாளையும் இதே போன்று காலை 8 மணியிலிருந்து மனித எலும்பு அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும். செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் 42வது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை யாழ்ப்பாண மாவட்டத்தின் மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகின்றது.